இந்த உலகில் ஒரு சிலர் மட்டும் பிறக்கும் பொழுதே யோகத்தில் ஈடுபாடு கொண்டவராக பிறக்கின்றார் என்றால் அதற்கு பரம்பரையான சில காரணங்கள் அமைந்து விடுவதுண்டு. அந்த சில மனிதர்களின் தாயாரோ தகப்பனோ அவர்களின் தாத்தா பாட்டி ஆகியோரோ ஏற்கனவே ஆன்மீகத்தில் பக்தி மார்க்கத்தில் நல்லதோர் ஆர்வத்தோடும் உயர்ந்த அனுபவத்திலும் இருந்திருக்கலாம். இத்தகைய ஆன்மீகத்திற்கும் பக்திக்கும் அடுத்து என்ன? யோகமேதான். ஆனால் அவர்களால் அன்றைய சூழலில் யோகத்தில் இணைந்து தொடர முடியாமல் போயிருக்கலாம். ஒருவேளை யோகத்தில் இணைந்தும் கூட அதை இடையிலேயே விட்டுவிடவும் நேர்ந்திருக்கலாம். இப்படி பல தடைகள் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு உண்டுதானே? இதற்கிடையில் அவர்கள் காலம் கடந்து வயதாகி உடல்நலக்குறைவு உண்டாகி நோய்வாய்ப்பட்டு காலமாகியிருக்கலாம். ஏதேனும் விபத்தில் கூட அவர்கள் இறந்திருக்கலாம். இறந்து போனாலும் கூட அவர்களின் எண்ணமும் விருப்பமும் செயல்பட்டுத்தானே ஆக வேண்டும். அது அவ்வளவு சீக்கிரமாக அழிந்தும் விடாதுதானே? அதனால் ஆன்மீகத்திற்கும் பக்திக்கும் அடுத்த நிலையான யோகத்தில் சேர வேண்டும் என்பதும் யோகத்தில் தொடர வேண்டும் என்பதும் அவர்களுடைய வாரிசான ஒரு பெண் குழந்தைக்கோ ஒரு ஆண் குழந்தைக்கோ இயல்பாக இருப்பது போல வந்துவிடும். இது இறையாற்றலின் சிறப்பு என்றும் கூறலாம்.